இருந்து பாவம் செஞ்சேன்னு தெரியல.
நீ பாட்டு அடிக்க போயிட்ட. அந்த ஆள் அடிச்சிருந்தா கொலை கேஸ் ஆகிருந்து உள்ளே போய் தான் என்ன பண்ணுவாங்க? அவங்க அக்கா வாழ்க்கையும் கெட்டு போயிடாது, ஏற்கனவே கெட்டு போய் தானே இருக்கு. அழுவாதையா நீ என்ன இன்னும் அழுதுகிட்டே வர? அங்கே மட்டும் வீரமாக கட்டை எடுத்து அடிக்க போகிறோம், அதை அடிக்க போகிறேங்கிற.
எங்க அக்கா வாழ்க்கையே போயிடுச்சு.
உங்கள் அக்கா வாழ்க்கை போச்சு தான் இல்லைன்னு சொல்ல, நம்ம தானே சரி பண்ணணும். இப்போ வாழ்க்கை போகணும், போகுது போச்சு போச்சுன்னு உட்காந்து அழுதா
எப்படி சரி பண்ண முடியும் இனிமேல்?
உண்மைதான்யா, சரி பண்ண முடியாது. அழுவாதையா, நீ ஏன் இப்படி அழுவுற? நீ முதல்ல இந்த மாதிரிலாம் அழுவுற நிறுத்து முதல்ல. நீ அழுவாதையா, இதுக்கெல்லாம் காரணம் யாரு அழுவுறத? நீ பாட்டு அழுதுட்டே இருந்து நீ மெட்ராஸ் போற மெட்ராஸ் போற சினிமாவில் நடிக்க போற, அது பண்ண போறேன் இது பண்ண போறேன்னு போனனால தானே உங்க அக்கா வாழ்க்கை போச்சு. கல்யாணம் பண்ணி வைக்கணும் ஒழுங்கா ஊர்ல இருந்து கல்யாணம் பண்ணி வச்சா எப்படி போவான்? என்னமோ இப்போ வந்து அழுதுகிட்டு இருக்கிற. வாழ்க்கையை கெடுத்ததே நீ தான் ஃபர்ஸ்ட், தெரியுமா? முதல்ல ஒழுங்கா ஒரு ஒரு ஆம்பளை பையனா வீட்டுல இருந்து உன் அக்காவுக்கு வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுக்குறது நீனு. அந்த பொறுப்பெல்லாம் இல்லாம விட்டுட்டு போயிட்ட. அது அப்புறம் யாரோ ஒருத்தன் வந்தான் லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்தினா போயிடுச்சு கூட. சரி போச்சே, சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கல, சந்தோஷமா இல்லை. அதுக்கு என்ன பண்ண முடியும் இப்ப? காரணம் நீ தானே. ஒழுங்கா சினிமா இல்லாம வந்து ஊர்ல வந்து வேலையை பார்த்தோமா, ஏதோ சம்பாரிச்சோமா, வந்து கல்யாணம் பண்ணி வச்சோமா அப்படின்னு இருக்கணும். இந்நேரம் வந்து உங்க அக்கா உங்க அக்காவுக்கு குழந்தை பிறந்திருக்கும், உன்னை மாமான்னு கூப்பிட ஒரு புள்ள பிறந்திருக்கும். எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, சொல்லு.
நான் யாருக்கு இருந்து பாவம் செஞ்சேன்னு தெரியல.
வேறு இப்படி நீ அழுது அங்கே பாரு, அழுவாத. நீ அழுது இனிமேல் பிரயோஜனம் இல்லை. நான் கேளு, நீ சொல்றதை கேளு. அழுது என்ன பிரயோஜனம் சொல்லு? கொஞ்சமாவது யோசிக்கணும். நீ இப்படி அழுதுட்டு இப்படி உட்காந்து ரெண்டு ரோட்டில் உட்காந்துட்டு இதெல்லாம் பொழப்பா இது? இப்போதான் வந்து கொஞ்சம் திருந்தி திருந்தி வந்திருக்க, சரி குடும்பத்தை பார்ப்போம் அது பார்ப்போம், திருப்பி இப்படி உட்காந்து அழுகுற என்ன பண்ணலான்னு இருக்க நீ? இப்போ அழுதுகிட்டே இருந்தால் என்னதான் பண்ணுறது? வாழ்க்கையில் வந்து நல்லது செய்யணும்னு நினையா, உன் குடும்பத்துக்கு நல்லது செய்யணும்னு நினை, மற்றவங்க நல்லது செய்யணும்னு நினைக்க வேணாம். அவன் எக்கடை கட்ட போகிறான், அவன் அவன் மேட்டர் கிடையாது. உன்னை பெத்த தாய் தப்பா அவன் கூட பிறந்தவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினை. இனிமேனாச்சும் நம்ம வந்து அவங்க அக்கா வந்து ஏதாவது நல்ல வழியை ஏற்படுத்த ட்ரை பண்ணுவான். பண்ண முடியாதுதான். இனிமேல் உங்க அக்கா புது அக்கா வராது, போனது போச்சு தான். அதை எப்படியாவது அவனை திருத்ததுக்கு ட்ரை பண்ண பார்ப்போம், முயற்சி பண்ணுவோமே.
நான் என்ன பண்றது? இதுக்கு மேல நான் என்ன பண்றது? எல்லாம் போயிடுச்சு. ஒரு குடிகாரனை போய் கட்டிக்கிட்டு வாழ்க்கையே போயிடுச்சு.
ஓ சரி, அழுவாதையா, நடு ரோட்டில் உட்காந்து அழுவா, வண்டி கிண்டி ஏற்றி போட போகிறான் வந்து. இப்படி நடு ரோட்டில் உட்காந்து அழுதா கொஞ்சம் மனசாட்சியோட ஏரியா. வெளில ஏந்திச்சு போய் அந்தாண்ட போச்சு அழுவுங்க. வாயா அங்கே வரியா, கார்லாம் வருது, கொண்டு போய் குத்திர போகிறாங்க, மேலே ஏற்றிட போகிறாங்க. சரி அழுவாதா, உன் அக்கா வாழ்க்கையை வந்து சரி பண்ணுறது ஏதாவது ட்ரை பண்ணுவான்.
சின்ன வயசுலேருந்து திருப்பூர் வே- வேலைக்கு கம்பெனி போயிட்டு எங்கள் அக்கா கஷ்டப்பட்டு என்ன படிக்க வச்சு
ஆ படித்து என்ன பண்ண? திருப்பி அந்த படிப்பை படிச்சுட்டு அந்த அக்காவை வந்து நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்தியா நீனு? அந்த காசெல்லாம் செலவு பண்ணி படிக்க வச்சுது.
போயிட்டு எங்கள் அம்மாட்ட நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரில. எங்கள் அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா எங்கள் அம்மா
அம்மாட்ட நீ தான் சொல்லி தான் ஆகணும்.
சரி அழுவாத, எப்படியோ போய் அம்மாட்ட சொல்லி சமாதானம் பண்ணி உங்கள் அக்காவை நம்ம கூட்டிகிட்டு வந்து சரி பண்ணுறதுக்கான வழியை ஒரு பார்ப்போமே. ஏதாவது ஒரு நல்ல வழி ஏற்படுத்துவோம். ஏதாவது தொழில் கிழில் வச்சு கொடுப்போம் அவனுக்கு. குடியை நிறுத்துறது, இந்த குடியை நிறுத்துறதுக்கு இதெல்லாம் வச்சுருக்காங்களாம், அந்த முகாம்லாம் ஏதோ இது மாதிரி இந்த ஊனமுற்றவங்க தங்க வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருக்காங்க. அங்கே போய் அவனை சேர்த்துருவோம். அது என்ன ஐயாயிரம் ஆறாயிரம் காசு கேட்பாங்க. சில இடத்துல ஃப்ரீயாக கூட இருக்குது. நம்ம அங்கே கொண்டு அவனை சேர்த்து அவன் குடியை வந்து நம்ம எப்படியோ நிறுத்திடுவோம். நிறுத்தி அவனை நல்லவனா மாற்ற முயற்சி பண்ணுவோமே. அவ்வளோதான். சரி பண்ணிட்டோம்னா அவன் திருந்தி நல்லவன் ஆகிடுவான்ல. இங்கே வா, திரும்ப இப்படி வெயில் அடிக்குது, திரும்பி வா. இந்த பக்கம் போகணும், நம்ம ஊர் இந்த பக்கம் இருக்குது. நீ போய் இந்த பக்கம் போகிற. ஆ இந்த பக்கம் இருக்கு,
நான் எங்கே போகிறதுனே எனக்கு தெரியல. எனக்கு மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கு.
மண்டை வெடிக்காது. இங்க வா, நம்ம வந்து நல்ல உங்கள் அம்மாட்ட போய் சொல்லிவிட்டு, உனக்கு ஒரு ஒரு ஏக்கர் நிலம் வச்சிருக்கீல்ல ஊரில், தனியாக ஒதுக்குப்புறமா ஒரு ஏக்கர் நிலம் வச்சிருக்கீல்ல, அதை விற்றுப்புட்டு உங்கள் அக்காவுக்கு ஒரு நல்ல ஒரு அமை ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவோம்.
நான் விற்கிறேன்னு தான் சொல்கிறேன். எங்கள் அம்மா தான் புடிவாதமாக இருக்குது.
வா, உங்கள் அம்மாட்ட நானும் பேசுகிறேன், பேசி பார்ப்போமே. அழுவாதையா, சும்மா அழுது அழுது என்னையா நீ இப்படி பேசுகிற? ஐயோ நீ அழுவாதே, நீ அழுத எனக்கே ஒரு மாதிரி சோகமாக இருக்கியா. எவ்வளோ ஒரு காமெடி மற்றவங்களை சிரிக்க வச்சுட்டு இருந்த வீடியோலாம் எடுத்து போட்டுக்கிட்டு இப்போ நீ அழுதுகிட்டு இருக்கிய. நான் போ நீ சரி வா, அழுவாதான், ஏதாவது பண்ணுவா.